Chettinad special Rangoon puttu. வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு டீ போடுற நேரத்துக்குள்ள வீட்டில் இருக்க பொருளை மட்டும் வச்சு வெறும் பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ இதோட செய்முறை பார்த்தெல்லாம் வாங்க. Welcome to Sai's recipes. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பத்து போல் முந்திரியும் உலர்ந்த திராட்சையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். மற்ற ஸ்வீட்ஸை விட இதுக்கு வந்து நெய்யுமே ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். இப்போ பாருங்கள், இந்த திராட்சை முந்திரி ரெண்டுமே வந்துட்டு நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இதை வந்துட்டு கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். முந்திரி திராட்சை வறுத்தது போக இன்னும் கொஞ்சம் நெய் வந்துட்டு பேனில் இருக்குது. இதிலே வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வறுத்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு லேசாக கலர் மாறி வரணும். ரொம்ப வந்துட்டு செவக்க ரொம்ப முருகலாக வறுத்துடக்கூடாது. அது வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். கொஞ்சம் வந்து தேங்காய் சாஃப்டாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் வறுத்த பிறகு லைட்டாக வந்துட்டு கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. அடுத்து வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இதை பேனில் சேர்த்துட்டு இது கூடவே மூணு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். வெல்லம், தண்ணி, ரவை மூணுமே வந்துட்டு ஒரே கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரையட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெல்லத்துக்கு பதம் எதுவுமே வேண்டாம். அது வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து திரும்பவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வெல்லம் எடுத்தால் அதே கப்பில் தான் வந்து ரவையும் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் தண்ணியும் மெஷர் பண்ணி எடுத்தேன். இந்த மாதிரி எடுத்தால் தான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரவையை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரவை வறுப்பட்டு நல்லா வாசனை வரணும். ஆனால் ரவையோட கலர் கொஞ்சம் கூட மாறக்கூடாது. அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்துட்டு ரவையோட கலர் மாறாமல் வரும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்த பிறகு நல்லா வந்து வறுப்பட்டு வாசனை வருது. ஆனால் கொஞ்சம் கூட அந்த ரவையோட கலர் மாறல. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வந்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. டஸ்ட் எதுவுமே இல்லைன்னா டேரெக்டாக அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெல்லம் தண்ணியை சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா கலந்து விட்டு இந்த ரவையை வேக வைக்கணும். ரவை வந்து நல்லா வறுப்பட்டிருக்கனால கொஞ்சம் கூட வந்துட்டு கட்டிப்படாது. அதனால் பயப்படாமல் நல்லா கலந்து விடுங்க. ரவையை சேர்த்ததும் மறக்காமல் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா ஃப்ளேம் அதிகமாக இருந்துச்சுன்னா ரவை வந்து சீக்கிரமாக தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும், அப்புறம் சரியாக வேகாது. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கட்டி எதுவுமே இல்லை, நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ரவை வேகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு ரவை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வரணும். அதே சமயம் கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத் மிக்ஸாக இருக்குது. இந்த மாதிரி வரணும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி திராட்சை தேங்காய் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபியும் கிட்டத்தட்ட நம்ம கேசரி மாதிரி தான். கேசரிக்கு வந்துட்டு சர்க்கரை சேர்ப்போம். ஆனால் இதுக்கு வந்து வெல்லம் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்துட்டு தேங்காய் சேர்த்துருக்கோம். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து கேசரியை விட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த முந்திரி திராட்சை தேங்காய் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு.
இப்போ இது கூட நாலு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சேர்த்துருக்க இந்த நெய் வந்து ஆப்ஷனல் தான். கடைசியாக இந்த மாதிரி கொஞ்சம் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும், நமக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். அதுக்காக மட்டும்தான். வேண்டான்னா இந்த கடைசியாக சேர்த்த நெய்யை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளவுதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அருமையான ரங்கூன் புட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. கேசரியை விட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கேசரிக்கு யூஸ் பண்ணுறதை விட இதுக்கு நெய்யோட அளவும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் தேவைப்படும். பத்து நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் இந்த ரங்கூன் புட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.